இன்றைக்கி நம்ம வந்து வயக்காட்டில் நடுவில் வச்சு நம்ம சமையல் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி அந்த அதுக்கு தேவையான அந்த செருவுலாம் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் அடுப்பு எரிக்கணும்ல, அடுப்பு எரிக்கிறது முதல்ல அந்த செருவுலாம் எடுத்துகிட்டு போயிட்டு எடுத்து ரெடி பண்ணிடுவோம். ரெண்டு கட்டில் போடுவோம். ஏன்னா பாத்திரம் பண்டத்தெல்லாம் அங்கே வைக்கணும்ல. அங்கே வச்சுட்டு அவங்கள கூப்பிடுவோம், எல்லாம் ரெடி பண்ணட்டும். சரியா? வாங்க போகலாம். அடுப்புக்கு தேவையான விறகெல்லாம் சிறகு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அடுத்து இனிமேல் சமையல் வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான். டன் டன் டன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இந்த பதிவை வந்து நான் நான் எடுக்கிறதோட சரி, சமையலை நான் பண்ணலை, சமையலை பண்ணக்கூடியவங்க அங்கே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சமையலோட நிப்பாட்டிடலான்னு பார்த்தோம். ஆனால் இவங்க கேட்கல, அதனால் கொழுக்கட்டை செய்யலான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான மாவு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க.
இன்னைக்கு கார பணியாரம் ஸ்நாக்ஸுக்கு செய்ய போகிறோம். அது எப்படின்னு ஃபர்ஸ்ட்லேருந்து காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். வெங்காயம் எல்லாம் தோல் உரிச்சு வச்சாச்சு. அது ஒரு டைம் தண்ணியில் போட்டு அலசி கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் எல்லாம் அவ்வளோதான். எல்லாம் அரி அரியிற வேலையெல்லாம் முடிஞ்சுது. நீ பணியாரம் சுட வேண்டியதுதான், சுட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
ம்
என்ன
என்னையா நெருப்பு அடுப்பை விட்டு வெளியே எரிஞ்சிக்கிட்டு இருக்குது.
உள்ள தள்ளுங்கண்ணா.
என்ன ஏதோ புடச்சிட்டு இருக்கிறாங்க. எட்டி பார்த்தா என்ன தெரியுது? ஆஹா, எல்லாம் அரிஞ்சு வச்சாச்சோ.
கட் ஓ எஸ், கட் பண்ண சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கேரட்டு எல்லாம் அரிஞ்சாச்சு. இனி இதை தாளித்து பணியாரம் போட்டுற வேண்டியதுதான்.
ஓ, உள்ள எவ்வளவு சொறி வச்சிருக்காரு.
போடுங்க போடுங்க.
கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது. அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது. மரம் வளர்த்தேன் இரண்டும் வந்து விட்டது.
ஏ
ஐயா, இதெல்லாம் ஒரு மெசேஜ்.
இதெல்லாம் Cinema dialogue. இந்த வேலை வந்து ஆயாவோட வேலை. ஆயா இன்னைக்கு வரல, உடம்பு சரியில்லைன்னு. அதனால நாங்களே இந்த வேலையை பண்ணி
வெறும் பண்ணாடெல்லாம் வேஸ்ட்டு.
வெறும் பண்ணாடெல்லாம் வைக்காதம்மா. அடுத்தடுத்து நீ எடுத்து ஒன்று உள்ளே வச்சுக்கிட்டே இரு. ஒன்று ஒன்றா இந்த பேப்பர் சித்தப்பா உள்ளே வைப்பாங்களா அந்த மாதிரி வச்சுக்கிட்டே இரு.
ஓகே ஓகே.
ம்
இல்லை, இந்த மாதிரி பண்ணாடை கூட நின்று எரியும். அது புஸ் புஸ்க்குன்னு பொசுன்னு போயிடும்.
ரெண்டு மூணு விறகு மட்டும் எடுத்துட்டு வந்தேன்.
ஆமாம், பணியாரத்துக்குலாம்
கச்சிதமாக இருக்குது. பணியாரத்துக்கு கரெக்டாக வேகணும் வேறு.
அது கலக்கிறத காமிக்கல.
அதெல்லாம் நீ பண்ணிடு. பணியார சட்டியை மட்டும் வச்சுட்டு அது கொஞ்ச நேரம் ஆகணும்.
சுற்றி உள்ள உள்ள வச்சுட்டே இருக்கலாமாக்கா? இது தீர தீர.
கொஞ்சம் கொஞ்சம் சின்ன
சின்ன வெங்காயம்லாம் தாளிச்சாச்சு. இப்போ பணியாரத்துக்கு தேவையான மாவை இதில் ஊற்றிக்கலாம். கலந்துடலாம். அக்கா இதுக்கு உப்பு போடணுமா?
போட்டிருக்கேன் வெங்காயத்தில், தேவையில்ல.
இப்போ அதில் போட தேவையில்லைல்ல? நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அக்கா
ம் ஆ ஆ
ஊற்றுட்டா? இப்போ பணியாரம் ஒரு ஒரு குழியிலையும் ஊற்றிக்கலாம். அக்கா சிம் பண்ணிடுங்க.
ம்
அக்கா திருப்பிடலாங்க்கா.
ம்
இதுலேயே திருப்பிடலாம். ம்
பாருங்கள் எவ்வளோ ஆர்வமாக இவனும் எங்கள் சமையலை பார்க்குறான்னா பார்த்துக்கோங்களேன். ஏண்டா பணியாரம் நீ எதாவது டேஸ்ட் பண்ணி எங்களுக்கு சொல்லுவியா எப்படி இருக்குன்ட்டு?
எப்படி செஞ்சாலும் சரி, எங்கள் அக்கா செய்கிறாங்கல்ல.
அக்காவுடைய சமையலுக்காக வெயிட்டிங்கில் இருக்கியா? பணியாரம் சூப்பராக இருக்குப்பா. நல்ல காரம், பச்சை மிளகா போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ரொம்ப காரமாக இருந்தால் இந்தாங்க ஸ்வீட்டு கொழுக்கட்டை.
இது என்னது? ஒரு காரம் ஒரு இனிப்பு, ஒரு காரம் ஒரு இனிப்பு. ஆ திருப்புங்க திருப்புங்க.
இதுதான்
ம்
இது எனக்கு
ஆ
ம் நான் சாப்பிட்றதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கீங்க. கார பணியாரம் போட்டு சாப்பிட்டாச்சு. அடுத்து கொஞ்சோண்டு முட்டை பணியாரம். என்ன சத்தமாக பேசிட்டா?
ம் ஆமாம்.
கார பணியாரம் எல்லாம் சாப்பிட்டாச்சு. அடுத்து கொஞ்சம் முட்டை பணியாரம் போட்டுக்கிட்டோம். இது வந்து வாத்து முட்டை. எல்லாம் இங்கே ரொம்ப பனியாக இருக்குது. சரி இது சாப்பிட்டா கொஞ்சம் சளி பிடிக்காதுன்ட்டு வாத்து முட்டை எடுத்து முட்டை பணியாரம் போட போகிறோம். நாலு முட்டை எடுத்து உடச்சி ஊற்றிக்கிறேன். இந்த காட்டில் நல்லா கலக்கிடலாம். அப்போ தான் முட்டை பணியாரம் உப்பி வரும். சும்மா கொஞ்சமாக கலக்கினோம்னா அது உப்பி வராது.
இன்னும் நல்லா அடிக்கணும்.
போதுமா? என்னம்மா
ம் ம் போட்டுக்கோங்க.
போடலாமா? முட்டை கலக்கியாச்சு, உப்பு போட்டு. இப்போ பச்சை மிளகா ரெண்டு பொடி பொடியாக இருந்தது, அதை போட்டுக்கலாம். அப்புறம் கூடவே கொஞ்சம் கா பெப்பர் தூளும் போட்டுக்கலாம்.
பெப்பர்லாம் நல்லா போடுங்க.
Okay okay.
அம்மா
ம் நிஷாந்த் இரு, வரேன் வரேன். போதுமா?
ஆஹா, பத்தாது.
இப்போ அங்கே களை ஊற்றிட்டு அப்புறம் மேலே கொஞ்சம் போட்டுக்கலாமுங்க.
ம்
ம் போதும் சார், ஊற்றிட்டு மேலே கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஏன் தங்கம்? அதுக்குள்ளே குட்டீஸ் எல்லாம் முழிச்சிட்டாங்க, நான் போகணும்.
டக்கு டக்குன்னு முடிச்சு விட்டு போகலாம்.
ம் ஒருத்தங்களுக்கு வேறு பொறுக்கவே மாட்டேங்குது.
ம் குபுக்குன்னு பிடிச்சிருச்சு.
நான் வைக்காத நம்ம புகையிலேயே உட்காந்துருந்தேன். கரண்டி கூட தூக்க முடியாதா?
எனக்கு அப்போ மிளகா மட்டும் ஃபஸ்ட்டு உழுகுது.
அதுக்கு தான் அதுக்கு தான் கலந்து கலந்து ஊற்றுறேன். முட்டை
முட்டை சாப்பிட்றியா?
ஆமாம், முட்டையை ஊற்றிட்டு மறுபடியும் பணியாரம் சுட்டா வருமா?
அதெல்லாம் வருங்க, எண்ணெய் தடவி தடவி தானே சொல்கிறேன்.
சூப்பராக வரும். முட்டை தான் ஊற்றுவாங்க வராதுக்கு.
ஓ,
பெப்பர் போட்டுக்கலாம் மேலே, கொஞ்சம் கூடுதல் சுவைக்கு, நல்லா காரமாக இருக்கும்.
என்னப்பா வீடியோ ஆன் பண்ணி ரொம்ப நேரம் ஆகுது, எதுவுமே பேசவும் மாட்டேன்றீங்க. வாயில் என்ன கொழுக்கட்டையா இருக்கு?
ஆமாம், வாயில் கொழுக்கட்டை தான். இதுதான் முட்டை பணியாரம்.
முட்டைலாம் நல்லா வெந்துருச்சா?
அதெல்லாம் வந்துருச்சு. முட்டைலாம் டப்புன்னு வந்துடும். முட்டை வேகிறதுக்கு என்ன?
முட்டை பணியாரம் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. அப்படியே பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குப்பா.
அப்பா.
இது அப்படியே அருமையாக சாப்பிட்றோம்.
Bethlehem side.
சூப்பராக இருக்குது முட்டை பணியாரம். ரெண்டு பணியாரமே அருமையாக இருக்குது. பக்கா வந்திருக்கு, நல்லா சூப்பராக செஞ்சுருக்காங்க. நல்லாவே வெந்திருக்கு. எனக்கே ஒரு டவுட் இருந்தது வேகுமா வேகாதான்ட்டு, ஆனால் பக்காவாக பண்ணியிருக்காங்க.